சார், 2017இல் அதிமுக அரசு கொண்டு வந்த குப்பை வரியை கண்டித்து ஓசூர் மாநகராட்சியின் நிலுவையில் உள்ள அரியர்ஸ் தொகையை தமிழக அரசு நீக்க உத்தரவிட வேண்டும்.
இல்ல, அதாவது வந்து ஒரு தீர்மானம் போட்டு ஒரு ஜீவோ தமிழ்நாடு அளவுல போட்ட ஜீவோ அது. அதாவது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். இல்ல, நான் சொல்றேங்க, நான் ஒரு நிமிஷம்.
மெயின் வந்து கண்டிப்பாக வந்து இது 2017இல் கொண்டு வந்த இதில் கண்டிப்பாக அதிமுகவை நான் கண்டித்து வெளியில் கிளம்புறோம்.
அதாவது அதாவது வந்து தமிழ்நாடு அளவுல வந்து ஜீவோ போட்டிருக்கீங்க. அதுக்கு நம்ம
இந்த வருஷத்துல
இல்ல இல்ல, நீங்க பேசிட்டே இருங்க, அவ்வளவுதான். நீங்க பேச, அதாவது வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பேசினா குறுக்க பேசக்கூடாது நீங்க. அதாவது வந்து நான் என்ன
582 கோடி சும்மா வர்றதில்லை. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பப்ளிக்கு செஞ்சே ஆகணும். நீங்க பாட்டுக்கு நீங்க உங்களோட இதுக்காக உங்க எஸ்டிமேட்டுக்காக நீங்க ஏதோ ஒன்று போட்டுட்டு போயிட்டீங்கன்னா யார் உங்க கஷ்டப்படுறது? யாரு? பப்ளிக்கு தான். யாருன்னு கேட்கறது இல்லை, ஆபீசரும் கேட்கறது இல்லை, கமிஷனர்னு கேட்கறது இல்லை, கவுன்சிலர், அந்த ஏரியா கவுன்சிலர் தான் கேட்பாங்க. ஆனா நீங்க கான்ட்ராக்டர்ஸ் எல்லா இடத்துலயும் நான் ஓப்பனா சொல்றேன், கான்ட்ராக்டர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே அன்பிட். எனக்கு தெரிஞ்சு மட்டும் நிறைய இடத்துல சரியா ஒர்க்கே பண்றது இல்லை. இன்னைக்கு 3 மாசம் ஆச்சு. 3 மாசத்துல நான் மூணாவது மாசத்துல 3 மாசம் ஆச்சு பில்டிங் கட்டிட்டு மேலே வந்து தண்ணி போட்டா தண்ணி மழை விழுந்தா அப்படியே டோட்டலா வந்து லீக்கேஜ் ஆகும். ஆனா இதெல்லாம் யாரோட அமௌண்ட்டு? யாரும் கேட்கறது இல்லை, எந்த ஆபீசரும் அங்க போய் செக் பண்றது இல்லை. இதெல்லாம் யாரோட அமௌண்ட் சொல்லுங்க? கார்பரேட் பப்ளிக்கோட அமௌண்ட். ஆனா இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. எல்லா கான்ட்ராக்டுக்கும் நான் சொல்றேன். பைப் லைனும் போட்டிருக்காரு.
சார் சார் அது யாரு ரெஸ்பான்சிபிள் அவங்கள கூப்பிட்டு பேசுங்க.
இப்ப மதிய இல்ல பர்பஸா நான் சொல்றேன்.
அவங்க ஜஸ்ட் ஒர்க்கர், அவங்க கிட்ட பேச என்ன ஆகுது?
அதே மாதிரி மதிய என்ன சார்?
யார் ரெஸ்பான்சிபிள் பர்சன் அவங்க கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுங்க.
சார்
அதுதான் அப்பதான் ப்ராப்ளம் சால்வ் ஆகுது. சும்மா அவங்க கிட்ட எம்ப்ளாய் கிட்ட பேசினா வேஸ்ட்.
இதே நான் சொல்றேன். இதே மாதிரி மதியம் 36 லட்சம் ரூபாய் வந்து எஸ்டிமேட் வாங்கி எங்க ஏரியால லைன் போட்டிருக்காரு. ஒரு நாள் கூட தண்ணி வந்து இது டேங்குக்கு ஏறல. ஏன்னா அவங்களோட வீக்கா போட்டிருக்காரு. அந்த பைப்பு என்னன்னா அடிக்கடி புடுங்கிட்டு இருக்கோம். 36 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க. யார் கொடுத்தாரு அது 36 லட்சம்? எங்களுக்கு தெரியாம நீங்க எப்படி கொடுத்தீங்க? அட்லீஸ்ட் நீங்க பார்க்காம இன்ஸ்பெக்ஷன் பண்ணாம எப்படி அவருக்கு அமௌண்ட் செட்டில் பண்ணீங்க? நிறைய இடத்துல இந்த மாதிரி போட்டி. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி போயிட்டே இருந்தா என்ன ஆகும் கார்பரேஷன் சொல்லுங்க. நானும் நாலாவது மூணாவது டைம் நான் கவுன்சிலர் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு மட்டும் கார்பரேஷன் போய் சும்மா வருமா? ஒரு இன்னைக்கு டேக்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு 24 25 இது 24 25 வருஷத்துல ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் மட்டும் 132 கோடி. அந்த 132 கோடியில நம்ம கலெக்ஷன் ஆயிருக்கிறது எவ்வளவு தெரியுங்களா? 55 கோடி தான் கலெக்ஷன். 78 கோடி இன்னும் பேலன்ஸ் வச்சிருக்கோம். என்ன ரீசன்னா, அந்த எஸ்யூசி ஒரு 15 கோடி 16 கோடி மட்டும் ரிலாக்ஸ் பண்ணா எஸ்யூசி பார்த்தீங்கன்னா டோட்டலா வந்து எங்களுக்கு 131 கோடி இன்னும் பேலன்ஸ் அமௌண்ட் வரும். 211 கோடி நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட் டேக்ஸ் கலெக்ஷன் 80 கோடி, பேலன்ஸ் அமௌண்ட் 130 கோடி வந்து 2024 25ல 131 கோடி பேலன்ஸ் இருக்கும்.
எப்படி பப்ளிக் பண்ணுவாங்க, கட்டுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். 2017ல நீங்க போட்டீங்க. மேயர் கேட்டா மேயருக்கு எனக்கு தெரியாம நீங்க அந்த டாக்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, இது கம்ப்யூட்டர்ல ஏத்துட்டாரு அப்படின்ற. அப்ப வேற யார்கிட்ட நம்ம போய் கேட்கறது? மேயருக்கும் தெரியாது, கமிஷனருக்கும் தெரியாது.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம்.
கமிஷனருக்கு தெரியும்
அதுதான் வந்து நம்ம கவர்மெண்ட்ல பேசி கவர்மெண்ட்ல வந்து நம்ம ஒரு தீர்மானமே மாநகராட்சியில் போட்டு கொடுத்து கவர்மெண்ட் வந்து அமைச்சர்கிட்டையும் கொடுத்து, அமைச்சர் இருக்கும்போது நீங்களே இருந்தீங்க, அமைச்சர் வந்து நான் அதை ரத்து பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. அது வந்து இப்போ ஃபினான்ஸில் இருக்குது, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவங்களோட என்ஓசிக்கு இருக்குது, அவங்களும் வந்து ஒப்புதல் கொடுக்க போகிறாங்க. எஸ்யூசி வந்து இப்போ பிரச்சனையே இல்லை. ஏன்னா எஸ்யூசி வந்து அதை ரத்து பண்ண போகிறாங்க, லைவ்ல தான் கொண்டு வர போகிறாங்க, 24லேருந்து தான் கொண்டு வர போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறத ரத்து பண்ண போகிறாங்க.
சார்.
அதனால
இப்போ டாக்ஸ் பில் ஹவுசிங் லோனுக்கு நிறைய பேர் போறாங்க, டாக்ஸ் பில் எடுத்துட்டு வாங்கன்னு வாங்க. 2500 ரூபாய் பே பண்ண வேண்டிய டாக்ஸ் பில் இப்போ இன்னைக்கு வந்து 50,000 ரூபாய் கட்டுங்க அப்படின்னு சொன்னா எப்படி கட்ட முடியும்?
50,000 ரூபாய் 47,000 ரூபாய் எஸ்யூசி வருமா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா சார், எஸ்யூசி 2017ல இருந்து எஸ்யூசி
இருங்க, 2500 ரூபாய் கட்டுற ஒரு வீட்டுக்கு எப்படி 47,000 ரூபாய் 47,000
38,000 ரூபாய், 38,000 ரூபாய் வரும் சார்.
எப்படி வரும்?
ஒரு கடை வச்சிருக்காரு, அவர் வீட்டு பக்கத்துல ஒரு கடை வச்சிருக்காரு. அந்த கடை பிளஸ் வீட்டுக்கு ரெண்டு சேர்த்து ரெண்டு பில்லு சேர்த்து பார்த்தீங்கன்னா 38,000 ரூபாய் வந்திருக்காரு ராமகிருஷ்ணா ரெட்டி அப்படின்னு சொல்லி மஞ்சுஸ்ரீ நகர்ல.
இல்லை அப்படின்னா ஒரு கடைக்கு தான் சொல்லுங்க நீங்கள்.
அதான் சார், சார் கடையும்
கடைக்கு, ஏன்னா கடைக்கு அதிகம் வரும், வீட்டுக்கு கம்மி வரும்.
இல்லை சார், அந்த வீட்டுக்கு டோட்டலாக அப்ரூவ் வாங்குறாரு சார், இது லோன் வாங்குறாரு சார். லோன் வாங்கும் போது அந்த லோன் அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் ரெசிப்ட் எடுத்துட்டு வாங்கன்னு வாங்க. அந்த டேக்ஸ் ரெசிப்ட் எடுத்து ரெண்டு ரெசிப்ட் கொடுத்தா தான் அங்கே லோன் சாங்ஷன் ஆகும், இல்லைன்னா சாங்ஷன் ஆகாது. நிறைய பிரச்சனை இருக்கு சார். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால இப்போ 2017 அதிமுக அரசு கொண்டு வந்த குப்பை வரியை கண்டித்து ஓசூர் மாநகராட்சி நிர்வாகத்தில் உள்ள அரியர்ஸ் தொகையை தமிழக அரசு நீக்க உத்தரவிட வேண்டும். நான் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மாதம் மாதம் நாங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது நீங்கள் எப்போ மீட்டிங் வச்சாலும் கூட டோட்டலாக வந்து நாங்கள் வெளியில் போகிறோம் சார். நீங்களாச்சு இதாச்சு என்ன பண்ணுங்க? ஏன்னா பப்ளிக் வந்து எங்கள் கவுன்சிலர் தான் 45 பேர் தான் கேட்பாங்க. தயவு செஞ்சு நீங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஒரு மாதமும் நாங்கள் வெளியில் போகிறோம் சார். நீங்கள் ஏதோ பார்த்துக்கோங்க. ஏன்னா என்னோட நான் வந்து சொல்லிட்டேன், நிறைய டைம் நான் சொல்லிட்டேன். நான் வந்து அந்த இதில் கூட எழுதி கொடுத்தாச்சு. ஏன்னா அந்த என்னோட மீட்டிங்கில் போடும்போது, அந்த டாக்ஸ் கமிட்டி மீட்டிங்கில் போடும்போது கூட சப்ஜெக்டில் எழுதி கொடுத்தாச்சு. நாங்கள் எழுதி கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 7வது மாதம் நான் எழுதி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அனுப்பிச்சிருக்கிறது பார்த்தா 2வது மாதத்துல நீங்கள் அனுப்பிச்சிருக்கீங்க அந்த இது. ஆனால் 7வது மாதத்துலேருந்து நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம்
நீங்கள் 7வது மாதம் எழுதி கொடுக்க முன்னாடியே நம்ம கவுன்சிலர் வச்சிருக்கோம்.
சார். கவுன்சிலில் இல்லை சார்,
கவுன்சிலில் வச்சுருக்கோம். நீங்கள் வேணா
நீங்க அதுக்கப்புறமா தான் கவுன்சிலில் வச்சீங்க.
கவுன்சிலையும் வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆமாம் சார், அதுக்கப்புறமா தான் கவுன்சிலையும் வச்சீங்க. நீங்கள் கேட்டால் நான் வந்து எனக்கு தெரியாது, எனக்கே தெரியாது அப்படின்றீங்க. நாம் யார் வேற யார்கிட்ட நம்ம சொல்கிறது இந்த பற்றி? எல்லாருமே வந்து பப்ளிக்கு எங்கள் மூஞ்சி மேலே ஓப்பனாக வந்து துப்பிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பாக வந்து எவ்ரி மீட்டிங்கில் இது முடிகிற வரலும் நாங்கள் கண்டிப்பாக பேசிட்டு நாங்கள் வெளியில் கிளம்புறோம் சார். ஏன்னா பப்ளிக் கிட்ட இந்த குப்பை வரி வந்து கண்டிப்பாக வந்து அரியர்ஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணுற வரலும் நாங்கள் வந்து எவ்ரி மீட்டிங்கில் நாங்கள் வெளியில் போகிறோம் சார்.
மேயருக்கும் துணை மேயருக்கும் கமிஷனருக்கும் வணக்கம். தலைவரே.
இல்லைன்னா நாங்கள் பண்ண முடியாது சார். இதில் நிறைய பிரச்சனை இருக்குது சார் எங்களுக்கு. ஏன்னா பப்ளிக்கில் வந்து என்ன சார் பதில் சொல்கிறது? இந்த பப்ளிக்கில் போய் நம்ம என்ன பதில் சொல்கிறது சொல்லுங்க? என்ன ஒரு 18 லட்சம் ரூபாய் மைனஸ் பண்ணால் டோட்டலாக வந்து 231 கோடி கண்டிப்பாக நமக்கு அமௌண்ட் வரும்.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, நீங்க அவருடைய கஷ்டத்தை சொல்றா, நீங்க கூப்பிட்டா
ஏன் நம்ம லாஸ் பண்ணணும்? கவர்மெண்ட் இல்லை, கவர்மெண்ட் எவ்வளோ செஞ்சுட்டு இருக்காரு, நம்மளுக்காக எவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு.
அதுக்கு நான் எல்லாம் விளக்கம் கொடுத்துட்டேன்.
இல்ல, நீங்க அதிகாரிகள் கிட்ட நீங்க
இல்லை
நீங்க வந்து சரியா நீங்க பண்ணல
பேசுறீங்கன்னா
இல்லை இல்லை நான் இப்போ கூட போகும்போது அமைச்சர்கிட்ட பேசிட்டு தான் வந்தேன்.
அப்படின்னா
ஃபைனான்ஸ் கமிட்டியில் இருக்கு, நீங்கள் யார் வேணால் கேட்டு பாருங்க.
இல்ல சார், இப்ப இத தனிப்பட்ட
இல்லை, அதாவது வந்து இது வந்து எல்லாருக்கும் தான் பிரச்சனை. இப்போ நாங்கள் வந்து என்ன குப்பை வரி வசூல் பண்ணணும்னு சொல்கிறோம்.
இது காலையில் எம்எல்ஏ கிட்ட கூட நான் சொன்னேன்.
இது
இன்னைக்கு காலையில் அது கண்டிப்பாக ஒரு ஜீவோ வாங்கிட்டு வரணும்னு காலையில் கூட நான்
எல்லாம்
இல்ல இல்ல எம்எல்ஏ முயற்சி எடுக்கிறீங்களா?
சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. நான் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட பேசுகிறேன் இருக்கேன் நிமிஷம்
மேயர்
அமைச்சர் ஓப்பனாகவே சொன்னார், மீட்டிங்கில் சொன்னார், பாதாள சாக்கடை திட்டம் துவக்கி வைக்கும்போது சொன்னார்.
சார் நீங்க ஃபாலோ சார், கமிஷனரு மேயரு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் சார். இதை பற்றி எவ்வளோ நாள் சார் காத்துட்டு இருக்க முடியும் பப்ளிக்கு?
ஃபாலோ பண்ணுறோம் சார், ஃபாலோ பண்ணுறோம்.
மேயர் அவர்களே,
அதுதான் நான் விளக்கம்.
எவ்வளோ டைம் காத்திருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க வந்து அமைச்சர் சொன்னாங்க, இது மட்டும் அமைச்சர்னு சொல்றீங்க, எங்கால அமைச்சர் சொல்ல மட்டும் நீங்க உட்காருன்னு சொல்லிட்டீங்க. அமைச்சர் இது மட்டும் சொல்லிட்டாரு உங்களுக்கு, இது மட்டும் எப்படி சொல்றீங்க அமைச்சர்ன்ட்டு?
இல்லை இல்லை, ஓப்பன் மீட்டிங்கில் சொன்னார், ஓப்பன் மீட்டிங்கில் சொன்னார்.
ஓப்பன் இது மட்டும் எங்கால மட்டும் சொல்ல மட்டும் அமைச்சர் இல்லை, நீங்க இப்ப மட்டும் அமைச்சர் எப்படி சொல்றீங்க? நீங்க
ஏங்க உங்கால்
அவர்
இது மட்டும் எப்படி அமைச்சர்?
சொன்னதுக்கும் இல்லை இல்லை உங்கால் அவர் சொன்னதுக்கும் ஏங்க அது சொன்னது அது
அவங்க எழுதியா கொடுத்துக்கிறாரு, இவருக்கு எழுதியா கொடுத்துறாங்க, டேட்டா போன் பண்ணிக்கிறாங்க. நீங்க சொல்லும்போது மட்டும் எப்படி அமைச்சர் எங்கால மட்டும் சொல்லும்போது அமைச்சர் இல்லைன்னு சொல்லலாம்?
இல்ல,
நீங்க அமைச்சர் நீங்க மட்டும் சொல்லலாமா?
அந்த நேரத்தில் நாம மீட்டிங்ல சப்ஜெக்ட் வச்சு
அது அவங்க என்ன சொல்றது தப்பா?
அவர் என்ன சொன்னாரு?
சொத்துமாரத்தை வந்து கேட்கறது வந்து சொல்லிருக்கிறீங்க.
ஒரு இது தீர்மானம் கொண்டு வந்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு
எல்லாத்தையும் ஒரே மாதிரியா பாருங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரியா பாருங்க.
இல்ல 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 நான் சொல்ல நீங்க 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 கேட்குறீங்களா?
இவர் அமைச்சர் சொன்ன மட்டும் அது என்ன அமைச்சர் பத்தி சொல்றேன்னு சொன்ன அதே உறுப்பினர் வந்து இப்ப நீங்க அமைச்சர் மட்டும் ஒத்துக்கணுமா?
நான் சொல்ல இப்போ ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க ஏங்க அமைச்சர் சொன்னது ஒரு நிமிஷம், நான் சொல்றது பதில் சொல்லட்டுங்களா?
நீங்க சொல்லுங்க, நீங்க எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாருங்க.
நான் பதில் சொல்லிட்டேன் அதுக்கு. நீங்க சும்மா பேசாதீங்க, பதில் சொல்லட்டுங்களா? நான் அது என்னன்னு நான் என்ன அதுக்கு நான் பதில் சொல்றேன், கேட்குறீங்களா?
நான் சும்மா பேசுறேன்னு சொல்ல, இவர் மட்டும் அமைச்சர் சொன்னார்ல, இவர் அமைச்சர் சொல்லும்போது எப்படி அமைச்சர் சொன்னாரு? இப்ப நீங்க மட்டும் அமைச்சர் அப்ப உங்களுக்கு மட்டும் அமைச்சரா?
Sir mayor sir, sir sir mayor sir mayor sir,
அமைச்சர் தந்தான மொத்தமா அமைச்சர் நீங்க அது மட்டும் நீங்க சொல்றீங்க.
இல்லை சார் மேயர் சார், இது வந்து 2018ல பண்ணது, 2017ல பண்ணது. நீங்களே வெளியில வாங்க. ஏன்னா 2018ல 17ல யார் பண்ணாரு அப்படின்னு சொல்லி.
அதாவது வந்து இருங்க,
உரிமை இல்லையா?
ஒரு நிமிஷம் இருங்க.
மைக் ஆஃப் பண்ணு,
இல்ல இல்ல, அதுக்கு நான் பதில்
வெளியில வாங்க, எல்லா சப்ஜெக்டும் பாஸ் ஆயிடுச்சு. அதான் நீங்க வெளியில வாங்க. இது வந்து என்ன பிரச்சனை? நம்மளோட பிரச்சனை இல்ல, நம்ம கார்பரேட்டரோட பிரச்சனை இல்ல.
அவங்க செஞ்ச தப்பு தான் சார்.
இது வந்து இதே
நாங்க செய்த தப்பு இல்லை, இம்ப்ளிமெண்ட் பண்ணல, நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க.
இல்ல, நாங்க அந்த நேரத்துல இருந்தாலும் கூட நம்ம மீட்டிங்ல வச்சு வாட்டர் பில் எது ஏற்கனவே சப்ஜெக்ட் பாஸ் பண்ணி நம்ம தீர்மானம் போட்டு ஏற்றி வச்சிருந்தது.
2017ஆம் ஆண்டுல போட்டது இது. அதனால கண்டிப்பா வந்து நீங்க சேர்த்து வாங்க, ஜனக்கு பப்ளிக் எல்லாருக்குமே தெரியணும். தெரியாம இருக்கக்கூடாது. இப்ப ஏதோ நம்ம செஞ்சோம் நம்ம செஞ்சோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம செய்யல.
நீங்க இங்க இப்ப கொண்டு வந்துட்டு அந்த ஆட்சி மேல போய் போடுறது தப்பு.
இது நீங்க சேர்த்து வெளியில வந்தாதான் இது வந்து கரெக்டா இருக்கும்.
சென்னிரப்பன அப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கலாம். நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அப்படியே பெண்டிங்கா வச்சுக்கிறோம்.
இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க நாளைக்கு அப்ஜெக்ஷன், நாளைக்கு ஆடிட்ல நாளைக்கு ஆடிட்ல அப்ஜெக்ஷன் யார் சார் பண்ணுவாங்க?
இம்ப்ளிமெண்ட் பண்ணல, நீங்க ஏன் பண்றீங்க? நீங்க பண்ணாதீங்க சார். நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க சார்.
இல்ல சார், ஒன்ஸ் ஆர்டர் போட்டாச்சு அப்படின்னா அப்ஜெக்ஷன் நாளைக்கு எப்படி பண்றாரு?
நீங்க நிறுத்திங்க. ஏங்க, நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க சார், ஸ்டாப் பண்ணிடுங்க சார்.
இல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாத அப்படின்னா நீங்க
நாங்க பண்ணல, 4 வருஷமா பண்ணல சார்.
இல்ல சார்,
நீங்க ஏன் பண்றீங்க?
கையெழுத்து போட்டுட்டு நீங்க கையெழுத்து
நீங்க ஏன் பண்றீங்க? ஸ்டாப் பண்ணுங்க சார்.
நீங்க
அந்த கவர்மெண்ட் செஞ்சதுனால தான் இவ்வளவு பிரச்சனை பப்ளிக். என்ன செய்யல சொல்லுங்க, கவர்மெண்ட்ல என்ன செய்யல சொல்லுங்க. எல்லாருமே செஞ்சுட்டு இந்த கவர்மெண்ட்ல. நான் 3 வருஷம் 3 டைம் கவுன்சிலர் இருக்கும் போது நீங்க இவ்வளவு பண்ணி
நீங்க எல்லாம் உட்காந்தீங்கன்னா நான் பேசுவேன், அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன். நீங்க உட்காந்தீங்கன்னா விளக்கம் கொடுக்குறேன். நீங்க உட்காந்தீங்கன்னா நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்.
ஆட்சியில கண்டித்து நாங்க வெளியில
எப்ப 4 வருஷமா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள், அவர் சொல்றதை நீங்க கவனத்துல வச்சுக்கிட்டா, அவங்க அதிமுக ஆட்சியில போடப்பட்ட தீர்மானம் தான் அது.
அதாவது வந்து சார், இல்லை, எனக்கு புரியுது, எனக்கு எல்லாரும் தெரியும் அது. அதாவது அந்த சட்டம் அந்த
தீர்மானம் அப்ப போட்டாலே சட்ட நம்ம மீட்டிங்ல வச்சு சப்ஜெக்ட் பாஸ் பண்ணாமே வாட்டர் பில்லு கூட
இல்லை
சார், 2017இல் அதிமுக அரசு கொண்டு வந்த
பாஸ் பண்ணது நம்ம
இல்லை, அதாவது வந்து ஒரு தீர்மானம் போட்டு ஒரு ஜீவோ தமிழ்நாடு அளவில் போட்ட ஜீவோ அது.
குப்பை வரியை கண்டித்து ஓசூர் மாநகராட்சியின் நிலுவையில் உள்ள அரியர்ஸ் தொகையை தமிழக அரசு நீக்க உத்தரவிட வேண்டும்.
அதாவது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். இல்லை, நான் சொல்றேங்க, நான் ஒரு நிமிஷம்.
மெயின் வந்து கண்டிப்பாக வந்து இது 2017இல் கொண்டு வந்த இதில் கண்டிப்பாக அதிமுகவை நான் கண்டித்து வெளியில் கிளம்புறோம்.
அதாவது அதாவது தமிழ்நாடு அளவில் வந்து ஜீவோ போட்டிருக்கீங்க. அதுக்கு நம்ம
ஏத்துங்க, இந்த வருஷத்துல இந்த ஏத்துங்க,
இல்லை இல்லை, நீங்க பேசிட்டே இருங்க, அவ்வளோதான். நீங்க பேச, அதாவது வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசினா குறுக்க பேசக்கூடாது நீங்க.
மேயர் பேசும்போது குறுக்க பேசக்கூடாது.
அதாவது வந்து நான் என்ன